ஹாய் ஹலோ, இது பார்த்திங்கன்னா நம்ம மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கினது. என்னென்னா ஹிமாலயா பேபி கிட்டு. இது ஆஃபர் போட்டிருந்தாங்க. எவ்வளோ? அறநூற்றி தொண்ணூறுரூவா. நம்ம தனித்தனியாக வாங்கினா பார்த்திங்கன்னா எம்ஆர்பி ரேட்டு கம்மி பண்ணவே மாட்டாங்க. கடையில் வாங்குறப்ப அதே ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க. இதே வந்து இந்த மாதிரி ஆஃபரில் போட்டு வாங்குறப்ப அறநூற்றி தொண்ணூறுரூவாங்கிறப்ப எனக்கு சேவான அமௌண்ட் எவ்வளோன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. அப்போ நான் நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி வாங்கினேன். நம்ம ஒவ்வொன்றா வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஆஃபரில் கிடச்சா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பிறந்த குழந்தைக்கு இது வாங்கிக்கலாம். வாங்கி என்ன ஒரு ரெண்டு மூணு மாதம் வரையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்பைரி டேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு ரெண்டு குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுறனால நான் மொத்தமாக ஆன்லைனில் வாங்கிட்டேன். எங்கே வாங்கினேன்னா நான் மீஷோவில் வாங்கினேன். உங்களுக்கு யாராவது குழந்தைகளுக்கு வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, டாட்டா.